இரண்டு ஜாம்பவான்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள், கமல் ரஜினி. அதுக்குள்ள புகுந்து அடிச்சு ஜெயிச்சு வர்றாரு விஜய். அது மட்டுமல்ல, அதற்கப்புறம் அரசியல் ஒரு பக்கம் கலைஞர், ஒரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள், அதுக்குள்ளே புகுந்து அதுக்குள்ளேயும் வெற்றி பெற்றவர் தான் நண்பர் விஜயகாந்த். எனக்கும் அவருக்கும் அரசியல் கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் இந்த மேடையிலே நிற்கிற வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு அருமையான நண்பர், யதார்த்தமான மனிதர். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி சபைக்கெல்லாம் கூட்டிட்டு போறது வந்து ராதாரவி. ஏன்னா நாங்கெல்லாம் ரா மெட்டீரியல் ஆச்சே. நான் ஒரு பக்கம் ரா மெட்டீரியல், பாண்டிய சித்தம் எல்லாம். ஆனா அப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சது ராதாரவி ரா மெட்டீரியல். அது லேட்டா தான் எங்களுக்கு தெரிஞ்சது. எல்லாருமே அப்படியே முரட்டுத்தனமா இன்ன வரைக்கும் இருக்கோம். அது என்ன ஒரு பாதுகாப்புன்னா, அந்த ரா மெட்டீரியல் இருக்கிறது பலமாகவும் இருக்கிறது, பாதுகாப்பாகவும் இருக்கிறது.
எஸ் ஏ சந்திரனா யாருன்னா? எஸ் ஏ சந்தர்னா இவர் நம்ம பழைய காமெடி பண்ணார்.
அதனால இனிமேல் அந்த ரா மெட்டீரியலாகவே இருந்துட்டு போகலாம்.
பாட்டி சொல்லு கேட்டால் நடிச்சார் இல்லையா?
ஏன்னா மறை வரைக்கும் விஜய் அவர்கள் யதார்த்தம்.
உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னா அது அம்மா கட்சிக்காரர் அவரா?
நான் ரா மெட்டீரியல் சொல்வது என்னன்னா, கள்ளம் கபடம் இல்லாமல் நம்முடைய பிறந்த மண்ணிலிருந்து புறப்பட்டு வரும்போது எந்த விஜயகாந்த் பரிசுத்தமான விஜயகாந்த் இருந்தாரோ அந்த பரிசுத்தமான விஜயகாந்த் மறைவு வரை இருந்தார்.
அம்மா கட்சி எம்பியாக இருந்தார். எம்பி எம்பி பயங்கர காமெடி பண்ணுவார் அவரு. அவர் தானே போல்டான மனுஷன். கலைஞருக்கும் அவருக்கும் சண்டை.
இவன் பக்கத்துல அவருடைய அன்பு பிள்ளைகள் இங்கே ஏவி பார்க்கும்போது கண்ணீர் விட்டார்கள். அவருடைய மைத்துனர் இருக்கின்றார் சொல்லி கண்ணீர் தான் நான் அந்த தம்பிக்கு யாருன்னு சொன்னேன், அழுகாத, இனிமேல் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கணும், எல்லா சாதனையும் செய்து விட்டார். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த போது பிள்ளைகளாக நீங்கள் எப்படி பார்த்துக் கொண்டீர்கள், உங்கள் அம்மா அவரை எப்படி ஒரு குழந்தையாக பார்த்துக் கொண்டார், கவலைப்படாதீர்கள், இன்றிலிருந்து மகிழ்ச்சியாக இருங்கள். ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஆளு, யதார்த்தமான ஆளு. பெரிய நான் அப்படி சிலேடையா இலக்கணம் படிச்சு காமெடி பண்ண மாட்டாரு, ஆஹ் இல்ல வார்த்தை ஜாலத்துல காமெடி பண்ண மாட்டாரு. ஆனா ஒரு இலக்கியத்துக்கு இருக்கிற அந்த அறிவும் ஒரு மென்மையும் ஒரு அற்புதமான நகைச்சுவையை யதார்த்தமாக மண் வாசனையோடு அறிவுபூர்வமாக அடிப்பார் அவர். எல்லாத்தையும் ஈஸியா இருக்கிறவர் விஜய் அவர்கள். அந்த நாள் வந்து எனக்கு இப்ப நான் சுகமான நினைவுகளை தான் இனிமேல் வச்சுக்கிட்டு அவரோட மறைவை நம்ம வந்து வாத்திக்கணும். பூண்டியில ஒரு தஞ்சாவூர் பூண்டி காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், எல்லாரும் பீக்கில் இருக்கோம். முன்னாடி ரெண்டு காரு, பின்னாடி ரெண்டு காரு, நடுவுல ஒரு கார்ல விஜயகாந்த், அதுக்கப்புறம் ரெண்டு காரு, அதுல நான், அதுக்கப்புறம் ராதாரவி, இப்படி ஒரு பதினஞ்சு இருபது கார் கூட சொல்ல போயிட்டோம் பூண்டி காலேஜுக்கு. விழா விழா நடக்குது. விழாவில் பேசும்போது நான் தான் அங்கே ஆரம்பிச்சு வச்சேன்.
அவர் கவுண்டர் பயங்கரமா அடிப்பார் அவர் தானே?